வணக்கம் நண்பர்களே. இந்திய அரசியல்ல ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை நம்ம பார்க்க போறோம். என்னன்னா, கலைஞர் நினைவு நாணயம் வெளியீட்டு விழால தமிழக பாஜகவுடைய தலைவர் கலந்துக்கிட்டார்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அவர்கள் பயங்கர ஒரு கண்டனத்தை தெரிவிச்சாரு. இபிஎஸ் அவர்கள் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு ரகசிய உறவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசினாரா. அதுக்கு அதிமுகவை பயங்கரமா பாஜக கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சாங்க அதிமுகவுக்கு. அண்ணாமலை என்ன சொன்னாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல உங்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் நினைவு நாணயம் வெளியிட அனுமதி கொடுத்துச்சு. அப்ப அதிமுகவோட பாஜக கூட்டணியில இல்ல. இப்பயும் அதே மாதிரி தான் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி கிடையாது. இருந்தாலும் அரசியல் நாகரிகம் கருதி நாங்க வந்து அனுமதி கொடுத்தோம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்திருப்போம். அடுத்து என்ன விஷயம் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்து அண்ணாமலை அவர்கள் கும்பிடுற மாதிரியான ஒரு புகைப்படம் வந்து ஷேர் ஆனிச்சு. அது ஒரு ஃபேக்கான புகைப்படம், எடிட்டிங் செய்யப்பட்ட ஒரு புகைப்படம். ஓகே, அந்த புகைப்படத்தை வந்து உண்மை நம்பிட்டு அதிமுகவினர் வந்து வைரலாக வந்து ஷேர் பண்ணாங்களா. அப்போ வந்து அண்ணாமலை என்ன சொன்னார்னா, கையெடுத்து கும்பிடுறது வந்து தப்பு கிடையாது, காலில் விழுகிறது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை மறைமுகமாக விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். அண்ணாமலையுடைய பேச்சுக்கு ஜெயக்குமார் இருக்காரு பார்த்தீங்களா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர், அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, இப்போ பாஜகவுக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்களே, அந்த நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் bjp க்கு கிடைச்சது நாங்கள் வந்து போட்ட பிச்சை அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம், நாங்கள் போட்ட அதில் தான் இவங்க வந்து நான்கு எம்எல்ஏக்கள் வந்து இருக்காங்க bjp க்கு அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருந்தாரு. பிச்சைங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம நாங்கள் போட்ட அதில் தான் bjp க்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் பேசினாரா. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் பயங்கர ஒரு கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு சட்டமன்றத்தில் அதிமுக எதிர்கட்சி அந்தஸ்துல இருக்கு அப்படின்னா அது பாஜகனால தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல bjp க்கு கிடைச்ச ஓட் ஷேரை வந்து பாருங்க, என்டிஏவுக்கு கிடைச்ச ஓட் ஷேரை வந்து பாருங்க. எங்களுடைய ஓட் ஷேரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல admk க்கு சப்போர்ட்டா இல்லை அப்படின்னா இந்நேரம் அவங்களுக்கு வந்து இவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு பாயிண்டை வந்து சொன்னார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எழுபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக செகண்ட் பிளேஸ் வந்திருக்கு. செகண்ட் பிளேஸ் வந்திருக்கு, எழுபத்தி ஆறு தொகுதிகள் கிட்ட செகண்ட் பிளேஸ் வந்திருக்கு. அப்போ பார்த்துக்கோங்க, இந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பாருங்க. யாருடைய சப்போர்ட் இல்லை, bjp யுடைய சப்போர்ட் இல்லைன்னா இன்னைக்கு அதிமுக இவ்வளவு எம்எல்ஏக்களோட இருக்க மாட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ இந்த ஒரு டிபேட் வந்து நடக்குது. நார்மலா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் முடிவுக்கு பிறகே பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பிரச்சனைக்கான முதல் காரணம் யாரு அப்படின்னா அதிமுக தான். சி வி சண்முகம் அவர்கள் பல மேடைகள்ல bjp யோட கூட்டணியில இருந்ததுனால தான் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் வந்து கிடைக்கல, தோல்விக்கு காரணம் bjp தான் அப்படின்னு சொல்லிட்டு மேடைகள்ல பேச ஆரம்பிச்சாரு. ஸோ அதுதான் பிரச்சனைக்கு முதல் காரணம். ஸோ இப்படி வந்து ஒவ்வொருத்தங்க பேசி பேசி அதன் பிறகு அதிமுக பாஜக கூட்டணி வந்து உடஞ்சிருச்சு. முக்கியமா அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுல பாஜக ரெண்டு பெரிய பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்றாங்க. ஒன்று என்னன்னா, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா இருக்கு அப்படின்னா அதிமுகவுடைய வேட்பாளரோட பாஜகவினரும் கூட்டணி கட்சிகள்லாம் ஓட்டு கேட்க போவாங்கல்ல, அப்ப சிறுபான்மை மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் பாஜகவினர் ஓட்டு கேட்க வர வேண்டாம், பாஜகவுடைய கொடியை பிடிச்சிட்டுலாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பாஜகவுக்கு அழுத்தம் கொடுப்பாங்க. இந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகளுக்கு இப்படி ஒரு அழுத்தம் வந்து கொடுக்கப்படும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹர்ட் ஆகும்ல, லோக்கல்ல இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களுக்கு ஹர்ட் ஆகும். இந்த ஏரியாக்குள்ள வராதீங்க, கொடியை தூக்கிட்டு வராதீங்க அப்படின்னு சொல்லும்போது ஹர்ட் ஆகும்ல. இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக பாஜக அதிமுக இடையே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை இது ஒன்று. ரெண்டாவது, சப்போஸ் எலெக்ஷன்ல முடிஞ்ச அளவு முயற்சி பண்றோம், தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னா ஒருத்தங்களை ஒருத்தவங்க ப்ளேம் பண்ணக்கூடாது. இப்போ வந்து என்டிஏ பார்த்தீங்கன்னா என்டிஏல இருக்கக்கூடிய பாமக இருக்கு, தினகரன் அவர்களுடைய பார்ட்டி இருக்காங்க, இவ்வளோ பேர் இருந்தாலும் இந்த தோல்விக்கு ஒருத்தங்களை ஒருத்தவங்க காரணம் சொல்லலை, ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இன்னைக்கு என்டிஏ ஸ்ட்ராங்காக இருக்கு. ஆனால் இந்த ஒற்றுமை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பிறகு இல்லை. காரணம் அதிமுக bjp தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பாஜக பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க. இப்படி தான் வந்து விரிசல் விழ ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்போ அதிமுகவோட கூட்டணி அமைக்கிறதுல இந்த ரெண்டு பெரிய பிரச்சனைகள் bjp க்கு இருக்கு. அடுத்து முக்கியமாக பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க, அதிமுகவோட கூட்டணி அமைச்சா அதிமுக வேட்பாளருக்காக பாஜக தீவிரமா வேலை செய்யுது, ஆனா பாஜக வேட்பாளருக்காக அதிமுக நிர்வாகிகள் பெருசா வேலை செய்ய மாட்டாங்க. உதாரணத்துக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில டிஎம்சி பார்ட்டி வந்து போட்டிட்டாங்க. பாஜக கூட்டணி சார்பாக டிஎம்சி தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து போட்டிட்டாங்க. வேணுகோபால் அப்படிங்கிறவர் இங்கே வேட்பாளராக என்டிஏ சார்பாக வேட்பாளராக நிறுத்தப்பட்டாரு. சைக்கிள் சின்னம். ஓகே, சின்னம் வந்து ஃபேமஸ் கிடையாது, வேட்பாளர் ஃபேமஸ் கிடையாது, தமிழ் மாநில காங்கிரஸுக்கு வந்து பெரிய அளவில் செல்வாக்கு இல்லை தமிழகத்தில். அப்படி இருந்தாலும் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் என்டிஏ நிர்வாகிகள் எல்லாமே அந்த வேட்பாளருக்காக கடுமையாக எஃபர்ட்டை போட்டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி நூத்தி பத்து வாக்குகளை டிஎம்சி உடைய வேட்பாளர் வாங்குறாரு. எவ்வளவு? ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வாங்குறாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு உழைப்பை அதிமுக கூட்டணியில பாஜக இருந்துச்சுன்னா அதிமுக நிர்வாகிகள் எங்களுக்கு போட மாட்டாங்க, தோத்தா தோத்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிக்குவாங்க அப்படின்னு பாஜக குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது மாதிரியான ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஜெயக்குமார் அவர்கள் பாஜகவுக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைச்சது நாங்க போட்ட பிச்சை அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக இன்னைக்கு சட்டமன்றத்தில் எதிர்கட்சியாக இருக்குதுனாலே அதுக்கு நாங்க தான் காரணம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. யாருடைய கருத்து சரியானது, நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.